பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் 324 சி மகாகவி பாரதி மண்டல சந்திப்பு அச்சம் தவிர் தேஜஸ் 2025 என நடைபெற்ற இதில் சாதனை மகளிருக்கு பாரதி கண்ட புதுமை பெண்கள் விருது வழங்கி கௌரவிப்பு. பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்டம் சார்பாக தொடர்ந்து பல்வேறு சேவை திட்டங்கள், சமூக நலப்பணிகள், கல்வி, மருத்துவ நிதி உதவிகள், இலவச மருத்துவ பரிசோதனை முகாம்கள் என பல்வேறு நலத்திட்ட பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழ் கவிஞர் மகாகவி பாரதியை போற்றும் விதமாக அச்சம் தவிர் தேஜஸ் 2025 எனும் மகாகவி பாரதி மண்டல சந்திப்பு நிகழ்ச்சி சுந்தராபுரம் லிண்டஸ் கார்டன் அரங்கில் நடைபெற்றது.
ஸோ நல்ல நல்ல பழைய பாடல்கள் தான் போடுவாங்க. மதியானம் 2 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கெல்லாம். தொடர்ந்து அன்புடன் அழைக்கின்றோம். அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க உண்மையிலுமே. கூப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. Thanks.
அவருடைய பெண் தேஜா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மீண்டும் உண்மையாகவே வந்து மிகப்பெரிய பாராட்டுகள் தெரிவிக்கணும். அவர் ஒவ்வொரு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. அதே போல டாக்டர்ஸ் அவார்டு கொடுத்தாரு. அது 100க்கும் மேற்பட்டவங்களை.
பி. தனலட்சுமி, செயலாளர் நிர்வாகம் லயன் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Number of service activity teachers level 9, volunteer level 4. Kovai Indian Lions சங்கம்.